பொதுவாகவே மேஷம் தெளிவு, அறிவு, ஒரு முதலாளித்துவம் அப்படின்றது ரொம்பவே பிடிக்கும் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. ஐயோ ஏழரை நாட்டு சனி வந்துருச்சு, அவ்வளோதான் வாழ்க்கை, வாழ்க்கையே ஸ்தம்பிச்சு போயிடும். நான் வந்து 38, 39, 40+ அந்த ரேஞ்சில் இருக்கேன் அப்படின் போது எனக்கு ரெண்டாவது ரவுண்ட் வர சனி வாழ்க்கை என்ன அப்படின்னு புரிய வைப்பாரு சனி பகவான். கஷ்டத்தை கொடுத்து அப்பா அம்மா யாருன்னு புரிய வைப்பார். அப்படியே அவன் மிஞ்சி வேலைக்கு போனாலும் அங்கே ஹையர் அஃபிஷியல்ஸ்னோட ப்ரெஷர், எப்படி வாழத்துக்கு நம்ம கற்றுக்கணும். ஏன்னா கூடவே இருக்கவங்க நம்மளை வந்து பகச்சிப்பாங்க. இடுப்புலேருந்து கால் வரைக்கும் ஒரு வலி, வேதனை, முட்டு வலி, முட்டுல ஆப்ரேஷன், முட்டு வந்து அடிபட்டுறது, மனசஞ்சலம், மனக்குழப்பம் அப்படின்றது நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா 2025 புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். முதல்ல இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. இந்த பொதுவான பலன்களை பார்த்துட்டு இருக்க மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எங்கள் சுய ஜாதகத்தை வந்து பார்த்தீங்கன்னா பரிசீலனை பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல இருக்கும். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பார்த்துக்கலாம். பொதுவாக வந்து பாருங்க, இந்த புத்தாண்டு ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம முக்கியமான 3 பயிற்சிகளை பார்க்கணும். அந்த 3 பயிற்சிகள் தான் நம்ம வாழ்க்கையை அப்படி புரட்டி போடும், புரியுதுங்களா? அந்த முக்கியமான 3 பயிற்சிகள் என்னென்ன அப்படின்னா, முதல்ல சனி பெயர்ச்சி. அவர் தானே முதல்ல இருப்பார், அவர் தானே நிறைய நம்மளுக்கு வந்து நல்லதையும் வாரி கொடுப்பாரு, கெட்டதையும் வாரி கொடுப்பார். அப்படிப்பட்ட சனி பகவான் என்னைக்கு பயிற்சி ஆகுறாரு அப்படின்னா மார்ச் மாதம் 29ஆம் தேதி தோராயமா வந்து பார்த்தீங்கன்னா இரவு 10 மணிக்கு மேல கும்பத்துல இருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகிறார். இது மொதல் பயிற்சி. ரெண்டாவது வந்து பாருங்க, குரு பகவானோட பயிற்சி. குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மே மாசம் 14 அவர் வந்து அதாவது ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு போறாரு. இவ்வளவு நாள் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரிஷபத்துக்கு ஜென்ம குருவா இருந்தாரு, இப்ப மிதுனத்துக்கு ஜென்ம குருவா போறாரு. அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, மே மாசம் 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி. ராகு பகவான் கும்பத்திலையும் கேது பகவான் சிம்மத்திலையும் போறார். அதுக்கும் மேல இந்த மார்ச் 21ல இருந்து 29ல இருந்து மே மாசம் 18 வரைக்கும் ஏறக்குறைய 50 நாள் வந்து பாத்தீங்கன்னா சனியும் ராகுவும் ஒன்னா இணைஞ்சிருக்காங்க. அது ஒரு சிலருக்கு ஒரு சில இம்பாக்டை கொடுக்க தான் செய்யுது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கிரகங்களோட பயிற்சி. இந்த கிரகங்களோட பயிற்சி எந்த நிலையில இருக்கு, அதாவது எந்த பாவத்துல இருக்கு, அதை பொறுத்து தான் நம்மளுக்கு என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பா வந்து நம்மளால மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. ஒரு சில தீய பலன்கள் இருக்க தான் செய்யுது. அது என்னென்ன மாதிரி பலன்கள் அப்படின்றது இந்த பதிவுல பார்க்கலாங்க. மேஷ ராசி அன்பர்கள், மேஷ ராசி அன்பர்கள் உங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டி, சூரியன் உச்சமடையக்கூடிய ராசி. பொதுவாகவே மேஷம் தெளிவு, அறிவு, புத்திசாலித்தனம், எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதை தீர்க்கமா செஞ்சு முடிக்கக்கூடியவங்க. எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அதை தீர்க்கமா நல்லா யோசிச்சு பக்காவா வந்து முடிவெடுக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ். அப்படிப்பட்ட மேஷராசி அன்பர்கள் பெரும்பாலும் யூனிஃபார்ம்டு சர்வீஸ் எல்லாம் மேஷத்துல கவர் ஆயிடும். நிறைய பொலிட்டீஷியன்ஸும் மேஷத்துல இருப்பாங்க. பொதுவாக மேஷத்துக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஆர்டர் கொடுக்கணும், அந்த ஆர்டரை வந்து மற்றவங்க ஒபே பண்ணி செய்யணும். இது நல்லா படிச்சுட்டு இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு உயரிய போஸ்ட்ல இருப்பாங்க.
அவங்க படிக்கும்போது அவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா தசா புத்தி சரியில்லை, குடும்பத்தினோட சூழ்நிலை சரியில்லை, ஏதோ சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் படிக்க முடியல அப்படின்னாலும் ஒரு சின்ன ஒரு மளிகை கடை, ஒரு சின்ன வந்து ஒரு ஹோட்டல், அந்த மாதிரி ஏதாவது ஒரு சிறிய அளவுலையாவது ஸ்தாபனம் அப்படின்னு வச்சு மற்றவங்களை இந்த வேலை செய் அந்த வேலை செய் அப்படின்னு ஆர்டர் போட்டு வேலை வாங்குறது, ஒரு முதலாளித்துவம் அப்படின்றது ரொம்பவே பிடிக்கும் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. அப்படிப்பட்ட மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு 2025 எப்படி இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் விரய சனியா வராரு. அதாவது உங்களுக்கு மீனத்துல பெயர்ச்சியாகி இருக்க சனி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வராரு அப்படின்னா விரய சனியா வராரு. உங்களுக்கு 12ஆம் பாவம். ஸோ விரய சனி. விரய சனி அப்படின்னா என்ன? ஏழரை நாட்டு சனி ஆரம்பம். இப்போ நிறைய மேஷராசி அன்பர்கள் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, ஐயோ ஏழரை நாட்டு சனி வந்துருச்சு, அவ்வளோதான் வாழ்க்கை, வாழ்க்கையே ஸ்தம்பிச்சு போயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. பயப்படுறதுக்கு எந்த விதமான அவசியமும் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா மேஷராசி அன்பர்கள் உங்களோட ஏஜ் பார்த்துக்கோங்க. நீங்க ரொம்ப இளம் வயசு, 10+ 20+ வாழ்க்கையில இப்பதான் மொதல் ரவுண்டு சனி பகவான் வராரு அப்படின்னா அது விரய சனி. அதாவது ஏழரை நாட்டு சனியினோட விரய சனி அப்படிம்பாங்க. மொதல் ரவுண்டு விரய சனி அப்படிம்பாங்க. அந்த ரெண்டாவது ரவுண்டை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பொங்கு சனி அப்படிம்பாங்க. மூணாவது ரவுண்டு வர்றதை வந்து பார்த்தீங்கன்னா தங்கு சனி அப்படிம்பாங்க. இப்போ நீங்க மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு இப்போதான் வாழ்க்கையில மொத முறை ஏழரை நாட்டு சனி வருது அப்படின்னா விரய சனி. அந்த விரய சனி கண்டிப்பா சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் கொடுக்க தான் செய்யும். ஆனா அவர் வந்து கொடுக்குற அத்துணை பிரச்சனைகளும் என்ன அப்படின்னா வைரம் தீட்ட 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 தான் ஜொலிக்கும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு வாழ்க்கை என்ன அப்படின்னு புரிய வைப்பாரு சனி பகவான். என்னங்க நீங்க ரொம்ப ஈஸியா சொல்லிட்டீங்க, அனுபவிக்கிறது நாங்க தானே அப்படின்றது புரியுது. அதெல்லாம் வந்து எல்லாரும் அனுபவிச்சு தானே ஆகணும். அதாவது வாழ்க்கை என்ன, பொதுவாக வந்து பாருங்க, நம்ம சக்கரை பொங்கலே சாப்பிட்டுட்டு இருந்தாலும் வாழ்க்கை பிடிக்காம போயிடும். சக்கரை பொங்கல் ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா பாவக்காய் குழம்பு, ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா துவர்ப்பு சுவையிலேருந்து சுண்டக்காய் குழம்பு, இந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது தானே லைஃப் பிடிக்கும். அந்த மாதிரி தான் நாக்குக்கு அப்போ தானே டேஸ்ட் இருக்குது. அதே மாதிரி தான் வாழ்க்கை அப்படின்னா கஷ்டமும் வரணும், துக்கமும் வரணும். அப்போ தான் நம்ம மனசு ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்றது உண்மைங்க. இது சைக்கலாஜிக்கலும் உண்மை, சரிங்களா? சரி, இப்போ மொதல் ரவுண்ட் சனி வராரு அப்படின்னா அவர் என்னென்ன பண்ணுவாரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ யாரும் இந்த பதிவை பார்த்துட்டு ஏங்க இப்படி பயமுறுத்துறீங்க, நல்ல வார்த்தையே பேச மாட்டீங்களா அப்படிலாம் கேட்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா இங்க உள்ளதை உள்ளபடியே சொல்லணும் அப்படின்றது எங்களோட கடமை. அதனால உள்ளதை உள்ளபடியே சொல்றோம். இன்னொன்று, இந்த உள்ளதை உள்ளபடியே சொல்றது எதுக்கு அப்படின்னா நீங்க அதுக்கேற்ற மாதிரி உங்களோட லைஃப்ல வந்து என்னென்ன முடிவு எடுக்கணும், எதை எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு ஒரு ஆலோசிச்சு வச்சுப்பீங்க. அதுக்காக தான் சொல்றோம், சரிங்களா? சரி, இப்போதான் ஃபர்ஸ்ட் முறை ஏழரை நாட்டு சனி பகவான் அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் அதை வந்து கம்மி பண்ணுவார். நம்ம வந்து நல்ல சுகமா இருக்கிறோம் அப்படின்னா நம்ம சுகத்தை கெடுப்பார். ரெண்டாவது சாப்பாடு. சாப்பாடு வந்து நல்ல அம்மா சமைச்சு சமைச்சு கொடுப்பாங்க, என்னத்தை நீ சமைச்சு வச்ச, சமையல் போய் கத்துணும் அம்மா அப்படின்லாம் எத்தனை முறை கிண்டல் அடிச்சிருப்போம். நீ எல்லாம் மாஸ்டர் செஃப்ல கலந்துக்கணும், அப்படி உனக்கு கை வந்து டேஸ்ட், நீ பயங்கரமா சமைக்கிற அப்படின்லாம் நக்கலா அம்மா பேசியிருப்போம் பார்த்தீங்களா? அந்த சாப்பாடுனா என்ன, அம்மா கையினோட ருசி என்ன, அம்மானோட வேல்யூ என்ன, அதெல்லாம் தெரிய வைப்பார். என்னன்னைக்கோ ஒரு ஒரு வார்த்தை இப்போ பிள்ளைங்க பேசுறாங்க பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் ரவுண்டுன்னு சின்ன பசங்களா தானே இருப்பாங்க மேக்ஸிமம். அப்போ அதிகபட்சம் 20+ கூட இருக்கலாம். அப்போ அவங்களுக்கு வந்து பாருங்க, அம்மா வந்து சட்னி செஞ்சு, அம்மா உன்ன மாதிரி சட்னி செய்ய இந்த உலகத்திலேயே யாரும் இல்லைம்மா, எவ்வளோ கேவலமாக செய்கிறம்மா, இப்படி பல பேர் கமெண்ட் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா. அம்மா செய்கிற சட்னிக்காக, அம்மா செய்கிற சாப்பாட்டுக்காக காத்துட்டு இருக்க சுச்சுவேஷனை ஏற்படுத்துவார். Which in turn அம்மானோட மரியாதையை உங்களுக்கு புரிய வைப்பார். சரிங்களா? அப்பா அந்த ஆளுக்கு வேற வேலையே இல்லை, அந்த ஆள் அது பண்றான் இது பண்றான் அப்படின்னு பிள்ளைங்க பேசுதுங்க பார்த்தீங்களா. இப்போ அதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக போச்சு. அந்த அந்த ஆள் யாரு, அந்த ஆளினோட மரியாதை என்ன, அந்த ஆள் உங்களுக்கு எப்படி வந்து உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காரு அப்படின்னு அந்த ஆளோட ஒரு மரியாதையும் அந்த ஆளோட மகத்துவத்தையும் உங்களுக்கு புரிய வைப்பார். ஆக கஷ்டத்தை கொடுத்து அப்பா அம்மா யாருன்னு புரிய வைப்பார். சுகத்தை கெடுத்து சுகம் நம்ம வீட்டில் எவ்வளோ சுகமாக வாழ்ந்தோம் அப்படின்னு புரிய வைப்பார். புரியுதுங்களா? அதே மாதிரி நம்ம லைஃப்ல வந்து பாருங்க, ஒரு தேவையில்லாத ஒரு சவகாசத்தை ஏற்படுத்துவார். சவகாசத்தை ஏற்படுத்தி அவங்கள நம்பி நம்ம ஏமாறும் போது நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க நம்மளுக்கு எவ்வளோ பாசமாக இருக்காங்க, நம்ம மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்க, நம்ம அவங்கள ஏமாற்றணுமே, ஏமாறுறதுனோட வழி என்ன அப்படின்னு புரிய வைப்பார். இந்த மாதிரி பல விஷயங்கள் புரிய வைப்பாருங்க. அதாவது இதை உதாரணமாக சொல்லணும், ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும், எனக்கு தெரிஞ்ச எடுத்துக்காட்டு நான் சொல்கிறேன். இப்போ ஒரு பையன் இருக்கான். ஒரு பையன் வந்து வீட்டில் ரொம்ப செல்லமாக வளர்ந்தா, ஒரே பையனாக இருக்கான், இல்லை நான் 3-4 பையனாக இருந்தால் கூட தான் என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரே அதாவது ரொம்ப செல்லமாக வளர்றான் அப்படி வச்சுக்கலாம். அந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா நல்ல படிப்பு அப்படின்றது கொடுத்துறாங்க. இப்போ வேலைக்கு செய்யணும், வேலைக்கு போகணும், வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிறது பொதுவாக படிச்சவங்களுக்கு கௌரவ குறைச்சல் இல்லையா? அந்த மாதிரி இருக்க பையன் ஒரு இடத்துல வேலைக்குன்னு அப்ளை பண்ணுறான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவன் மேஷம், அவனுக்கு 7.5 நாட்டு சவுனி ஃபர்ஸ்ட் ரவுண்டு 10 இடத்துல அவன் ரெசியூம் கொடுத்தான்னா 2 இடத்துல தான் அவனுக்கு கிடைக்கும். அந்த 2 இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு தகுதிக்கேற்ற வேலை அப்படின்றது கிடைக்காது, அவனுக்கு தகுதிக்கேற்ற வருமானம் கிடைக்காது. அப்படியே அவன் மிஞ்சி வேலைக்கு போனாலும் அங்கே ஹையர் அஃபிஷியல்ஸ்னோட ப்ரெஷர், கூட வேலை செய்கிறவங்க ட்ராப், இவன் கீழே வேலை செய்கிறவங்க இவனை சீப்பாக நடத்துறது, இப்படி பல விஷயங்களை சனி பகவான் ஏற்படுத்துவார். ஏற்படுத்தி வெளியே வாழ்க்கை என்ன, வாழ்க்கையில எப்படி நெளிவு சுழிவா வாழணும், எப்படி வாழத்துக்கு நம்ம கத்துக்கணும். ஏன்னா கூண்டுக்குள்ள, தங்க கூண்டுக்குள்ள இருக்க கிளி மாதிரி இருந்துட்டு வெளியே பறந்து வரும்போது எத்தனை அபாயங்கள் இருக்கு, எத்தனை பிரச்சனைகள் இருக்கு நம்மளை சுத்தி அப்படின்னு அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கற்றுக் கொடுப்பார். அப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது நல்ல விஷயமா கெட்ட விஷயமா? நல்ல விஷயம்தான். ஒன்னே ஒன்று, ஹானஸ்டா இருக்கணும். Always try to be honest. எப்பயுமே சனி பகவானை ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹானஸ்டா இருந்தால் மட்டும் போதும், சனி நம்மள ஒண்ணுமே பண்ண மாட்டார். இது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் வந்து சனியை கண்ட்ரோல் பண்றதுக்கான ஒரு தாரக மந்திரம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இள வயசு பசங்களா இருந்தால் இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்துவார். இன்னொன்று வந்து பாருங்க, சனி பகவானோட பார்வை அப்படின்றது இருக்கு. சனி பகவான் ரெண்டாம் பாவத்தை பார்க்குறார் மேஷத்துக்கு. அந்த மேஷத்தினோட ரெண்டாம் பாவம் என்ன அப்படின்னா, பொதுவாக மேஷத்துக்கு ரெண்டாம் பாவம் சனி பகவான் பார்க்குறாரு. விரைய சனியா இருந்து ரெண்டாம் பாவம் பார்க்கறதுனால ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானம். அப்ப குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு செய்யற மாதிரி, நம்ம வசதி வாய்ப்பு கம்ஃபர்ட் ஜோனை குறையிற மாதிரி, நம்ம பேச்சுக்கு பெருசா செல்வாக்கு இல்லாத மாதிரி இதெல்லாம் ஏற்படுத்துவார் சனி பகவான். ஆக மொத்தம் கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வந்துரும். புரியுதுங்களா? அதை நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், பட் திருப்பி சொல்றேன். சனி பகவான் ஆறாம் பாவமா பார்க்கறாரு விரைய சனியா. அந்த ஆறாம் பாவம் அப்படின்றது என்னன்னா ருண ரோக சத்ருஸ்தானம். நம்மளுக்கு வந்து பாருங்க, நம்ம எங்கேயோ வெளியே போகிறோம், அப்பா அம்மா கிட்ட காசு வாங்க முடியாது, சம்பாதிக்கிறோம், செலவு பண்ணுறோம், ஃப்ரெண்ட்ஸோட சுற்றுறோம், கடன் வாங்குறோம், அந்த மாதிரி கடன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வெளி சாப்பாடு ஒத்துக்காம சம் சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம கூடவே இருக்கவங்க நம்மளை வந்து பகைச்சிப்பாங்க, நம்ம அவங்களுக்கு பகையாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் ஏற்படுத்துவார். 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால எனக்கு ராசி இருக்கு அரசால, ஆனால் என்ன அரசால முடியல அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனையும் சனி பகவான் ஏற்படுத்துவார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது விரைய சனியா உங்களுக்கு இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் ஏற்படுத்துவார். சரிங்க, எனக்கு வந்து பாருங்க ஆல்ரெடி ஒரு முறை வந்து சனி பயிற்சி வந்துட்டு போயிடுச்சு. நான் வந்து 38, 39, 40+ அந்த ரேஞ்சில் இருக்கேன் அப்படின் போது எனக்கு ரெண்டாவது ரவுண்ட் வர சனி. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பொங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இந்த பொங்கு சனி வந்து பயங்கர அதிர்ஷ்டத்தை கொடுத்துரும் அப்படி தானே மேடம் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுவும் வந்து என்டையர்லி உண்மை கிடையாது. பொதுவாக வந்து பாருங்க, பொங்கு சனி வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம வாழ்க்கையில ஒரு முறை சனி பகவான் வந்துட்டு போயிட்டாரு, ஆல்ரெடி நம்மளை நல்லா செதுக்கிட்டாரு, ஆல்ரெடி நம்மளை தீட்டி வைரமாக்கிட்டார், வைரமாக்கி விட்டுட்டு போனாரு. நம்ம அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் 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 செதுக்குறதுல அங்கங்க என்ன சொல்றது பாசி புடிஞ்சு நம்ம கொஞ்சம் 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 நம்ம கிட்ட தேவையில்லாத கேரக்டர்ஸ் அப்படின்னு வந்துச்சு பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டரை மட்டும் ஷேப் பண்ணுவார், ஸ்க்ரப் பண்ணுவார், அவ்வளவுதான். அப்ப அவர் பண்ற காம்ப்ளிகேஷனும் கம்மி. நம்ம ஆல்ரெடி சனியில வந்து அவஸ்தைப்பட்டுட்டோம், எப்படி இருக்கணும் ஏது இருக்கணும். இப்போ பொதுவாக ஒரு ரவுண்டு சனி வந்துட்டு போயிட்டாலே யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது, வாழ்க்கைன்னா என்ன, வாழ்க்கையில எப்படி நடந்துக்கணும், புரிதல் அப்படின்றது நிறையவே கொடுத்துட்டு போயிடுவார். அப்போ நம்மளுக்கே புரிதல் இருக்கும், அதனால பாதிப்புகள் அப்படின்றது கம்மி. ஓகேங்களா? இருந்தாலும் நம்மளும் we should be honest அப்படின்றத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரெண்டாவது ரவுண்டு. இப்போ வயது முதிர்ந்தவர்களுக்கு இப்போ வந்து பாருங்க, ஒரு பர்சன் மேஷராசி அன்பரா இருக்காரு, அவர் 60+ வந்துருச்சு, 58, 59, 60+, 70 அப்படிலாம் வந்துருச்சு அப்படின்னும் போது அவருக்கு வர்றது என்ன அப்படின்னா தங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அதுல சிலர் சந்தேகம் கேட்குறாங்க, மேடம் இந்த தங்கு சனி வரும்போது உயிருக்கு ஆபத்தாமே அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கிடையாதுங்க. அதாவது ஜாதக ரீதியா விதி முடிஞ்சிருச்சு அப்படின்னா தான் நம்ம யோசிக்கணும். ஜாதக ரீதியா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு விதி முடியல அப்படின்னா நம்ம வந்து மாரக தசை இல்லை, விதி முடியல அப்படின்னா நம்ம அதை பத்தி யோசிக்க வேணாம். ஆனா தங்கு சனியில அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா கண்டிப்பா உடல் உபாதைகள் அப்படின்றத கொடுக்க தான் செய்வார். உடல் உபாதைகள் அப்படின்னாலே சனியினோட டார்கெட்டட் ஏரியா என்னன்னாங்க, இடுப்புல இருந்து கால் வரைக்கும். இது வந்து சனியினோட இடம். உடல்ல வந்து பாத்தீங்கன்னா ஜாதகத்துல இடுப்புல இருந்து கால் வரைக்கும் சனியினோட ஆதிக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் பெரியவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தங்க கொலுசு காலில் போடக்கூடாது அப்படின்னு பெண்களுக்கு சொல்லுவாங்க, தங்க மெட்டி போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதையும் மீறி இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஃபேஷனுக்கு போட்டிருக்காங்க, இதையும் வந்து தங்க கொலுசு போடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லும்போது ஒரு சிலர் கமெண்ட்ல போடுவாங்க, கேரளைட்ஸ் எல்லாம் ஃபுல்லும் தங்க கொலுசு தானே போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்பாங்க. அதாவது அடமெண்டா ஆர்கியூ பண்ண நம்ம அதுக்கு பதிலே சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இந்த சனியினோட ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு, குருனோட தான் பொண்ணு. குரு வந்து பார்த்தீங்கன்னா பொன்னன் அப்படின்னே சொல்லுவாங்க. குருக்கும் சனிக்கும் பெருசாக வந்து ஆகாது, அதனால போடக்கூடாது அப்படின்னு ஜோதிடத்துல ஒரு கருத்து இருக்கு. புரியுதுங்களா? சரி, ஓகே, இதெல்லாம் விட்டுடலாம். அப்ப சனி பகவான் என்ன பண்ணுவாரு அப்படின்னா இடுப்புல இருந்து கால் வரைக்கும் ஒரு வலி, வேதனை, முட்டு வலி, முட்டுல ஆப்ரேஷன், முட்டு வந்து அடிபடுறது, அதனால ராடு வைக்கிறது. அவரு இடுப்புல இருந்து கால் வரைக்கும் தான் எலும்பு டார்கெட் பண்ணுவாரு அப்படின்னு இல்லைங்க, தலையிலேருந்து கால் வரைக்கும் ஒட்டுமொத்த எலும்பும் சனி டார்கெட் பண்ணுவார். புரியுதுங்களா? அதே மாதிரி நுரையீரல்ல சில அதாவது சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ் அப்படிம்பாங்க. அதாவது நுரையீரல்ல சில விதமான தொந்தரவுகளையும் சனி பகவான் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த 50+, 60+, 70+ இருக்கிறவங்க, அதாவது 50 வயசுக்கு மேலே, 60 வயசுக்கு மேலே, 70 வயசு மேலே இருக்கிறவங்க எல்லாம் ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். புரியுதுங்களா? ஸோ சனி பகவான் மேஷமாவே நீங்க இருந்தா கூட எந்த வயசுக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்துவாரு அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அடுத்து வந்து குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி ஆல்ரெடி உங்களுக்கு தேதி சொல்லிட்டேன். இந்த குரு பெயர்ச்சி வந்து பாருங்க, இவ்வளோ நாள் வரைக்கும் மேஷத்துக்கு 2ஆம் பாவத்துல இருந்தார், தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருந்தார். இப்ப 3ஆம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கு போறாரு. அங்க குரு பகவான் பெருசா வந்து வலிமையா இருக்க மாட்டாரு. இளைய சகோதர தைரியஸ்தானத்துல 3ஆம் பாவத்துல வலிமையா இருக்கிறது சனி பகவான் தான். குரு பகவான் பெருசா வலிமையா இருக்க மாட்டாரு, வலிமை இழந்துதான் இருப்பாரு, வீக்கா இருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா பெருசா நெகட்டிவ் இம்பாக்ட் இல்லை, கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து நம்மளுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இனம் புரியாத பயம் இருக்கும். நம்மளால முடியாது, நம்மளால ஆகாது, நம்ம செய்ய மாட்டோம், நம்மளோட தைரியம் மன வலிமை வந்து குன்றி காணப்படும். அதே மாதிரி நம்ம பிரதர்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்டலாம் நம்ம ஒரு கணக்கு வழக்கெல்லாம் ஒப்படைக்கிறோம் அப்படின்னா அதுலலாம் கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும், அவ்வளோதான். உஷாராக நம்ம பார்த்துக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, நம்ம ராகு கேது பயிற்சி. ராகு அண்ட் கேது வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் 11ஆம் பாவம், கேது பகவான் 5ஆம் பாவம். இது ஒரு பெரிய ஹிண்ட்ரன்ஸ் கிடையாதுங்க. ராகு 11ஆம் பாவம் அப்படின்றது லாபஸ்தானத்துல ராகு, அவர் வந்து நம்ம செய்யற தொழில அபரிவிதமான லாபத்தை கொடுப்பாரு அப்படின்றதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, எந்த விதமான ஐயமும் கிடையாது. கேது பகவான் 5ஆம் பாவம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானத்துல கேது பகவான் அப்படின் போது நம்ம குழந்தைங்க இருக்காங்க. இப்ப மேஷ ராசி அன்பர்களா நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்க பிள்ளைங்க வந்து பாத்தீங்கன்னா சம்வாட் வியர்டா பிஹேவ் பண்ணுவாங்க. நம்மளுக்கு வந்து இவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம பிள்ளை நம்ம கைக்குள்ள இருந்த மாதிரி தோணும். இப்போ என்னவோ பிள்ளை வந்து நம்ம கைக்குள்ள இல்லாத மாதிரி, பிள்ளை சொல் பேச்சு கேட்காத மாதிரி, பிள்ளையினோட கேரக்டர்ல ஏதோ ஒரு மாற்றம் இருக்க மாதிரி, பிள்ளை ஏதோ வித்தியாசமா பிஹேவ் பண்ற மாதிரி, இப்படி பிள்ளைங்க சார்ந்த மனக்கசப்பு, மனசஞ்சலம், மனக்குழப்பம் அப்படின்றது நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இது பெருசா கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக இந்த 2025 வரக்கூடிய 3 பெயர்ச்சிகளும் என்னென்ன மாதிரி இம்பேக்டை மேஷத்துக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு உள்ளதை உள்ளபடியே சொல்லியிருக்கு. சரிங்களா? ஓகே, இப்போ அடுத்து வந்து பாருங்க, பொதுவாகவே நம்ம நல்லா இருக்குனாலே பரிகாரம் சொல்லுவோம். இப்போ வந்து இவங்களுக்கு பெருசாக ஒன்றும் சூப்பராக இருக்குது, சூப்பர் டூப்பர் ஜாக்பாட் அப்படின்லாம் சொல்றதுக்கு இல்லை. ஓகே, நம்ம வந்து பொறுமையாக, நிதானமாக, அமைதியாக நல்லா யோசிச்சு இறையுணர்வோட, இறை ஆற்றலோட, இறை வழிபாடோட நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த வருடம் இனிமையாக கடந்து போவோம் அப்படின்னு தான் சொல்லலாம். சரி, இப்போ என்ன பரிகாரம் பண்ணால் நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு உன்னதமான பலன் கிடைக்கும் அப்படின்னா, பொதுவாகவே மேஷம் ஹனுமான வழிபாடு பண்ணுங்க. இது வந்து பாருங்க, பொதுவாக சனி அப்படின்னாலே நான் சொல்றது என்ன அப்படின்னா ஹனுமன் வழிபாடுங்க. சொல்றது ஹனுமன் வழிபாடு. இன்னும் நிறைய வழிபாடுகள் இருக்கு. பட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹனுமன் வழிபாடு ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். அப்போ ஹனுமன் வழிபாடுல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஹனுமன் சாலிசா தினந்தோறும் பாராயணம் பண்ணுங்க. அப்ப நம்ம இந்த 3 சனியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது விரய சனி, பொங்கு சனி, மங்கு சனி, 3 பேருக்கும் மன ஆரோக்கியமும் தேக ஆரோக்கியமும் சிந்தனையும் நல்ல சிந்தனையும் புத்தி தெளிவையும், தெளிவு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த புத்தி தெளிவையும் ஹனுமன் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஆக ஹனுமன் சாலிசா வழிபாடு அப்படின்றது உன்னதமான பலனை கொடுக்கும். மேஷம் நான் சொன்ன அட்வைஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா இந்த வருடம் இனிமையான வருடமாக அமையும். வாழ்த்துக்கள்.